Hi friends, welcome to our Cine Trends 3.0. தயாரிப்பாளர்களை நடுத்தெருவுக்கு கொண்டு வந்துட்டாரு சங்கர். பயில்வான் ரங்கநாதன் பகீர். தமிழ் சினிமாவின் பிரம்மாண்ட இயக்குனர் என அழைக்கப்படும் சங்கர் பல தயாரிப்பாளர்களை நடுத்தெருவுக்கு கொண்டு வந்து விட்டுவிட்டார் என பயில்வான் ரங்கநாதன் புதிய வீடியோவில் பேசி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளார். சங்கர் இயக்கத்தில் உலக நாயகன் Kamal Haasan நடித்து வரும் Indian 2 திரைப்படம் இரண்டு பாகங்களாக Indian 2 மற்றும் இந்தியன் 3 என உருவாக உள்ளதாக Kamal Haasan ஏ Bigg Boss season 7 grand finale நிகழ்ச்சியில் வெளிப்படையாக கூறியிருந்தார். பல ஆண்டுகளாக Indian 2 படத்தை உருட்டி கொண்டிருக்கும் சங்கர் வசம் தெரியாமல் சிக்கிக் கொண்டோம் என நினைத்த அனிருத் போட்ட இசை அறிமுக டீசரிலேயே சொதப்பிய நிலையில் அனைத்தையும் மீண்டும் சங்கர் மாற்ற கூறியிருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதனால் கடுப்பான அனிருத் பின்னணி இசை மற்றும் பாடல்களுக்கான இசையை இழுத்து அடித்து வருவதாகவும் வரும் ஏப்ரல் மாதம் கூட படம் வெளியாகாது என பயில்வான் ரங்கநாதன் ஷாக் கொடுத்துள்ளார். ஒரு படத்தை எடுக்கிறேன் நான் என்று சொல்லிவிட்டு தேவையில்லாமல் இரண்டு படங்களுக்கான செலவை ஒவ்வொரு முறையும் சங்கர் செய்து வருகிறார் என்றும் அதன் காரணமாகவே அவரை வைத்து படம் தயாரித்த பல தயாரிப்பாளர்கள் நடுத்தெருவுக்கு வந்துவிட்டதாக பயில்வான் ரங்கநாதன் கூறியுள்ளார். ஜென்டில்மேன் படத்தை தயாரித்த கேடி குஞ்சுமோன் அதன் பின்னர் எந்த படங்களையும் தயாரிக்காமல் காணாமல் போய்விட்டார். ஐ படத்தை தயாரித்த ஆஸ்கார் ரவிச்சந்திரன் ஆள் அட்ரஸே தெரியாத நிலைக்கு சென்று விட்டார். பிரபல தயாரிப்பு நிறுவனமான ஏவிஎம் இதற்கு மேல் படத்தை தயாரிக்கவே மாட்டோம் என்கிற முடிவுக்கு வர காரணமே சங்கர் இயக்கத்தில் வெளியான சிவாஜி படம்தான் என்றும் பயில்வான் ரங்கநாதன் அடுக்கியுள்ளார். Indian 2 ஆரம்பித்துவிட்டு 6 ஆண்டுகளுக்கு மேல் ஆகியும் Indian 2, Indian 3 என அதிக பட்ஜெட் செலவை இழுத்துவிட்டு தற்போது எப்படியாவது ரசிகர்கள் தலையில் கட்ட சங்கர் பார்த்து வருகிறார். லைக்கா மற்றும் ரெட் ஜெயண்ட் நிறுவனத்தின் நிலைமை என்னாக போகிறது என்றே தெரியவில்லை என கூறியுள்ளார். Indian 2 மற்றும் இந்தியன் 3 இந்த ஆண்டு ரிலீஸ் ஆவதே அனிருத் கையில்தான் உள்ளது என்றும் AR Rahman அப்போ போட்ட பாடல்களைப் போலவும் இசை போலவும் இப்போ அவரே நினைத்தாலும் போட முடியாது. ஜெயிலர், லியோ படங்களுக்கு இசையமைத்த அனிருத் பல ஆண்டுகளுக்கு முன்பு போட்ட டியூன்கள் எல்லாம் Indian 2 மற்றும் இந்தியன் 3க்கு செட் ஆகாத நிலையில் புதிய டியூன்கள் போடப்பட்டு அது ஓகே ஆனால்தான் படம் வெளியாகும் என்றும் சங்கரும் அனிருத்துக்கும் இடையே மோதல் ஏற்பட்டு இருப்பதால் அதை தணிக்கவும் லைக்கா நிறுவனம்தான் முயற்சி செய்ய வேண்டும் என்றும் பயில்வான் ரங்கநாதன் தனது லேட்டஸ்ட் வீடியோவில் கூறியிருக்கிறார். மேலும் பயில்வான் ரங்கநாதன் கூறியதை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை உடனுக்குடனே தெரிஞ்சுக்கலாம். நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப்.